ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாமே நல்லதாக நடக்கும் நம்புங்க. நல்லதை மட்டும் பேசுங்க, நல்லதை மட்டும் செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணுறோம், யாரையா சந்தித்தோம்னா முதல்ல நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது, நான் சின்ன வயசில் இவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்தேன், இவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சேன்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் யார்கிட்டையாவது பேசும் பொழுது சின்ன வயசில் நம்ம அனுபவித்த ஏதாவது ஒரு சந்தோஷம் இருக்கும், அதை வந்து பகிர்ந்துருக்கோமா? கண்டிப்பாக கிடையாது. அது வந்து ஷேர் பண்ணுறதே கிடையாது. அதாவது நல்ல விஷயங்களை நம்ம சீக்கிரமாகவே மறந்துடுறோம். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற கெட்ட விஷயங்களையும் வேண்டாத விஷயங்களையும் மட்டுமே நம்ம வந்து சுமந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்மளோட ஆழ் மனது நெகட்டிவான விஷயங்களை மட்டுமே சுமந்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் தூக்கி எறிங்க. வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த கெட்ட சம்பவங்கள் எல்லாத்தையும் தூக்கி எறிங்க. இனிமேல் நடக்க போகிறது உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்க நல்லதாக தான் நடக்க போகுது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல நல்ல சம்பவங்களை இந்த நிமிஷம் இந்த பதிவு முடிஞ்சோடனே நினச்சி பாருங்கள். அதே மாதிரி நல்ல சம்பவங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நடக்கும். பிரபஞ்ச சக்தினா ஒன்றும் கிடையாது, நம்மளோட எண்ண ஓட்டங்கள் தான். நம்மளை சுற்றி லட்சக்கணக்கான அந்த வைப்ரேஷன் அதிர்வலைகள் வந்து இருக்குது. அதை அந்த அதிர்வலைகளில் நல்லது கெட்டது எல்லாமே கலந்துருக்கும். நம்மளோட எண்ணம், நம்மளோட மனது நல்லதை யோசிக்கும் பொழுது, சந்தோஷமான நிகழ்வுகளை யோசிக்கும் பொழுது அந்த பாசிட்டிவான சக்தி நம்மளை சுற்றி வந்து உருவாகும். இறைவனோட அனுகிரகமும் கிடைக்கும். நம்ம மனசும் வந்து நல்லதை நினைக்கும், நம்பிக்கையாக வந்து இருப்போம். நம்மளோட இறைவன், நம்மளோட குரு நம்ம கூட இருக்கார். இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் நம்ம கூட கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அதை விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மன அழுத்தம் தான் நீடிக்கும். எதிர்காலத்தை பற்றி பயம் வந்து அதிகமாகும். சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாறுவோம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து கோயிலில் போயிட்டு சாமிக்கிட்ட விசேஷமான பூஜைகள் பண்ணிக்கிட்டு நிற்க நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா, அதில் பல பேர் வந்து எதற்காக நிற்கிறாங்கன்னா, பாபா நான் இந்த முடிவு எடுக்க போகிறேன், கடவுளே நான் இந்த முடிவு எடுக்க போகிறேன், இது சரியாக தவறான்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் இன்றைக்கி பூ போட்டு பார்க்க போகிறேன், இன்றைக்கி நான் வந்து சீட்டு எழுதி பார்க்க போகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் கடவுள்கிட்ட எப்படிலாம் அனுமதி கேட்க முடியுமோன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் கடவுள் என்றைக்குமே என்கிட்ட வந்து நீ வந்து பூ போட்டு பாரு, என்கிட்ட சீட்டு போட்டு பாருன்னு சொன்னது கிடையாது. நான் உன் உன் உன்னோட உள்ளத்தில் இருக்கேன், நான் உனக்குள்ளே இருக்கேன், அதை வந்து உணரு அப்படின்னு தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதான் உண்மையும் கூட. நான்கு வேதங்களும் அதை தான் வந்து உபதேசிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பகவத்கீதையிலிருந்து எத்தனையோ அவதாரங்கள் க கடவுள் வந்து எத்தனையோ அவதாரங்கள் எடுத்து பகவத்கீதை மாதிரி எத்தனையோ அறிவுரைகளை நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளோட சாயும் சொல்லியிருக்காரு, நான் உனக்குள்ளே இருக்கேன், உங்கள் மனது உங்கள் மனது தான் உங்களோட மனதில் தான் சாய் வந்து குடிக்கொண்டு இருக்கார். அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. உங்களோட மனது வந்து குழப்பம் அடையக்கூடாதுன்னா நீங்கள் கண்டிப்பாக திரும்பவும் திரும்ப ஒரு விஷயந்தான், தியானம் பண்ணணும். அதாவது இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். நீங்கள் எந்த கடவுளை, அதாவது சாயை குருவாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் வந்து அவரோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணலாம். அதாவது சாயோட நாமத்தையும் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், உங்களோட குலதெய்வத்தோட நாமத்தையும் ஜெபம் பண்ணலாம், இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்தோட நாமத்தையும் ஜெபம் பண்ணலாம். ஆனால் ஜெபம் பண்ணும் பொழுது நம்பிக்கை இருக்கணும். என்னோட கடவுள் என் கூட இருக்காங்க, எனக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடந்துகிட்ருக்கு, எது உண்மை பொய், எது நடந்தாலும் நம்ம வந்து இந்த ஏற்றுக்கிற பக்குவம், இயற்கைக்கு மீறி இங்கே எதுவும் நடக்காது. ஒரு சில விஷயங்கள் நடந்தால் நடந்து தான் ஆகணும். பிறப்புனா இறப்பு இருந்து தான் ஆகணும். அதே நேரத்தில் ஒரு கடுமையான வியாதியினால் ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்க வந்து முடிவு தவறாக தான் போய் முடியும்னு நம்ம நினச்சும் பார்க்கக்கூடாது. ஏன்னா அதற்கும் மீறின ஒரு சக்தி இருக்குது. ஒவ்வொருத்தங்களும் கஷ்டப்படுறதுக்காகவும் ஏதோ நோய்வாயினால் அவங்களோட குடும்பத்தை விட்டு பிரிந்து போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு நியதியெல்லாம் எங்கேயுமே கிடையாது. கடவுளை நம்புனாங்கன்னா எப்பேற்பட்ட சிக்கலும் வந்து தீர்ந்து போகணும்னா இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து கொடுமையான நோயிலிருந்துலாம் மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க கடவுளோட அருளால். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அவங்க வணங்குற கடவுளை அவங்க வந்து நம்புகிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள்லாம் நினச்சி பார்க்குறாங்க. என்னோடய குரு என்னை காப்பாற்றிருக்காரு, அதே மாதிரி இப்பயும் என்னை காப்பாற்றுவார், இந்த கடுமையான நோயிலேருந்து காப்பாற்றுவார், இந்த பண கஷ்டத்துலேருந்து காப்பாற்றுவார். என்னோடய குழந்தைக்கு நல்ல மார்க் எடுக்கலை, அவன் நினச்ச காலேஜில் வந்து அவனுக்கு வந்து சீட் கிடைக்கல, இருந்தாலும் அவனோட எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த கேள்விக்குறியை வந்து ஆச்சரியக்குறியாக வந்து மாற்றுவார். எல்லாரும் ஆச்சரியப்படும் வகையில் அவனோட வாழ்க்கையை கொண்டுட்டு போவார். இந்த கடுமையான நோயினால் இவங்க எப்படி இவ்வளோ சீக்கிரமாக மீண்டு வந்து சந்தோஷமாக இப்படி வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு மற்றவங்க ஆச்சரியப்படும் வகையில் நம்மளை வாழ வைப்பார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஜெபம் பண்ணணும். நூற்றி எட்டு முறை நாமும் ஜெபம் பண்ணணும். இதை பண்ணாதான் நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். திரும்ப திரும்ப இதை தான் சொல்லுவேன் நான். இதை வந்து உங்களுக்கு சொல்கிறதோட சேர்த்து எனக்கு நானும் வந்து ஞாபகப்படுத்திக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லோரும் மனுஷங்க தானே. இதை வந்து நம்ம வந்து மறந்துடுவோம். பல நேரத்தில் கஷ்டமான சூழ்நிலைகள் வரும் பொழுது என்னடா தினைக்கும் தான் நம்ம வந்து இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நேத்தி கூட இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணனே, இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் பொழுதே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்துருச்சேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. எப்போ நமக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகுதோ அந்த நேரத்தில் தான் நம்ம முக்கியமாக இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்ம எவ்வளோ சந்தோஷமாக ஜெபம் பண்ணுறோம், அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள்லையும் நடக்க போகிற நல்லதை, நம்ம அனுபவிக்க போகிற சந்தோஷத்தை நினச்சி நம்ம இப்போ நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணணும். அது எல்லாம் செய்தோம் அப்படின்னா இனி வரும் நாட்கள் நல்லதாக நடக்கும். உங்களோட வேண்டுதலும் பலிக்கும். உங்களோட வேண்டுதல் நிச்சயமாக பலிக்குங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயமாக அது வந்து நடக்கும். சாய் வந்து நடத்தி காட்டுவார். சாய் என்றைக்கும் யாருக்கும் எந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை, எந்த ஒரு வழிபாட்டு முறையும் அவர் வந்து என்கரேஜ் பண்ணவும் இல்லை. அவர் சொல்லி கொடுத்தது, சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, சொல்லி கொடுக்க போவது, இது எல்லாமே நம்மளோட மனதை ஒருநிலைப்படுத்தணும். தன்னிலை உணர்தலை ஒவ்வொருத்தங்களும் உணரணும். உன்ன மாதிரி தான் மற்றவங்களும், உனக்கு பசிக்கிற மாதிரி தான் மற்றவங்களுக்கும் பசிக்கும். இந்த ஒரு உணர்வு தான் ஒவ்வொரு மனுஷங்குள்ளேயும் இருக்கணும். எல்லாரையும் சரிசமமாக நடத்தணும். பாகுபாடு இருக்கக்கூடாது, ஒற்றுமை இருக்கணும். தேசிய ஒற்றுமை, மனித ஒற்றுமை, அதற்கும் மேலே அனைத்து உயிரினங்களும் நம்மளை மாதிரி ஒரு உயிர் தான். மனிதர்கள் மட்டும் கிடையாது, அனைத்து உயிர்களுக்கும் பசிங்கிறது பொதுவானது. இந்த மாதிரியான பொதுவான கருத்துக்களை தான் அவர் வந்து உபதேசித்தார், உபதேசித்துக்கிட்டு இருக்காரு, இனிமேலும் உபதேசிப்பார். ஆனால் இன்றைக்கி நம்ம சாயோட பேரை சொல்லிக்கிட்டு நம்ம இந்த மந்திரம், அந்த மந்திரம், அந்த பூஜை, இந்த பூஜைன்னு நம்ம வந்து வழி தவறி வந்து போயிட்டுருக்கோம். அந்த வழி தவறி யாரும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யாரும் வந்து போகக்கூடாது. அப்படி போகிறதுனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது, கால விரயங்கள் மட்டுமே ஆகும். அதே நேரத்தில் சாய் வந்து சொல்லலை, அதாவது அவருக்கான பூஜைகள், அவருக்கான மந்திரங்கள் வந்து சொல்ல கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை நீங்கள் செய்யணும். இப்போ குறிப்பாக இப்போ பார்த்தோம்னா வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்மளோட மூதாதையர்கள் என்னென்ன மாதிரிலாம் சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க, அதெல்லாம் வந்து கடைபிடிக்கணும். நோன்பு இருக்கணும், விரதம் இருக்கணும், ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணும். நான் இப்போ இப்போ பிறக்க இருக்கிற அந்த புதிய மாதம் ஆவணி மாதம் வந்து அருமையான நாளில் வந்து பிறக்குது. ஒரு அற்புதமான ஒரு நாள், சனி பிரதோஷம், மகா சனி பிரதோஷத்துலேருந்து பிறக்குது. இதை விட சிறப்பு என்ன இருக்க முடியும்? இப்படிப்பட்ட நாளில் சிவன் கோவிலுக்கு போகணும், அந்த பிரதோஷ பூஜையில் கலந்துக்கணும். இதெல்லாம் நம்ம தவறாமல் செய்யணும். இதை சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, இந்த சிவ பூஜையோடு, அதாவது சனி பிரதோஷத்தில் ஆரம்பிக்குது. நம்மளும் வந்து இப்போ சிவ புராணம் வந்து படிச்சுட்ருக்கோம். அந்த கதைகள்லாம் கேளுங்க. சாய் வந்து நிறைய ஊக்கங்கள் வந்து கொடுத்தாரு. பாராயணம் செய்வதற்கு, பகவத்கீதை படிப்பதற்கு, நான் பாகவதம் படிப்பதற்கு, ஸ்கந்த புராணம் படிப்பதற்கு, ராமாயணம் படிக்கணும், இதெல்லாம் வந்து ஊக்குவித்தார். அதை தான் இன்றைக்கி நம்மளும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் படிங்க, உங்களோட மனது வந்து ஒருநிலைப்படும், நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். நான் நேற்றைய பதிவு கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். நம்ம Sai Motivation பதிவுகள் கேட்குறவங்க இந்த மாதிரியான கதைகள், அதாவது கதைகள்னால் எப்படிப்பட்ட கதைகள்? ஒவ்வொரு கதைகளும் ஆத்மார்த்தமாக நம்மளோட பகவான், நம்மளோட கடவுள்கள், நமக்கு முன்னாடி தோன்றிய ஞானிகள் நமக்கு சொல்லி கொடுத்தது. த தத்தாத்திரேயரோட அவதாரம், ஸ்ரீ பாதவல்லப, ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி, சிவபுராணம், ஸ்கந்த புராணம், இந்த மாதிரியான நூல்கள்லேருந்து நம்ம படித்தது, பகவத்கீதையிலேருந்து கிருஷ்ண பரமாத்மா போதிச்ச போதிச்சது, இது வந்து நம்ம எடுத்துக்கூடிய கதைகள் மூலமாக இன்றைக்கி ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ மெச்சூர்டாக இருக்காங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இழப்பு கூட அவங்க சர்வ சாதாரணமாக கையாண்டு மீண்டு வராங்க. நேற்று பார்த்துருப்போம், ஒரு சகோதரி வந்து நான் சொல்லியிருப்பேன் எடுத்துக்காட்டுக்கு, கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாங்க செலவு பண்ணியிருக்காங்க அவங்க அப்பாவுக்கு. அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க. அந்த டைமில் கூட தான் வணங்குற இறைவனை அவங்க ஒரு வார்த்தை தப்பாக பேசலை. நான் வந்து உதியை வந்து அனுப்பி வச்சேன். அவங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டு நன்றி தான் சொன்னாங்க. எங்கள் அப்பா உதியோடு போயிருக்காரு, சாய்கிட்ட போயிருக்காரு, நீங்கள் கொடுத்த கயிறு ஷீரடியிலேருந்து அந்த கயிறு அவர்கிட்ட போய் சேர்ந்துருக்கு, சாய்கிட்ட போயிருக்காருன்னு சந்தோஷம்தான் பட்டாங்க. நான் சாய் கைவிட்டுட்டாங்க, சாய் என்னை ஏமாற்றிட்டார், முப்பது லட்ச ரூபாய் நான் செலவு பண்ணியிருக்கேனே அப்படின்னு அந்த சின்ன வருத்தம் கூட அவங்களோட வார்த்தையில் ஒரு துளி கூட வந்து இல்லை. நான் அவங்க என்ன சொல்லுவாங்களோ நான் வந்து பயந்துக்கிட்டு இருந்தேன் அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு. ஆனால் அவங்க இந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு பாடம். வாழ்க்கையில் இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாருக்கும் வந்து ஏற்படும். அதுலேருந்து எப்படி கடந்து வரணும், நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருந்தால் நம்மளோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதும் வாழாததும் நம்மளோட மனம் சார்ந்தது. இதை எல்லாத்தையும் வந்து அந்த சகோதரி வந்து புரிய வச்சாங்க. எப்பொழுதுமே நம்ம இறை நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுவோம், நம்பிக்கையோடு இருப்போம். இனிமேல் நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களோட வேண்டுதல் பலிக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்ல தினத்தில் வந்து இந்த புதிய மாதம் ஆவணி ஒன்றாம் தேதி மகா சனி பிரதோஷம் அதுவுமா வந்து ஆரம்பமாகுது. இந்த ஆவணி மாதம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் வாழ்க்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.